அண்மைச் செய்தி. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் விடுமுறையை முன்னிட்டு தற்போது ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கும் நிலையில் அங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மூன்றாவது நாளாக விடுமுறையை கொண்டாடுவதற்காக பல்வேறு பகுதிகளில் இருந்து சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வருகை தந்திருக்கும் நிலையில் அங்கு மூன்றாவது நாளாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக வாகனங்கள் ஒரே இடத்தில் அணிவகுத்து நிற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மூன்றாவது நாளாக கொடைக்கானலில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திண்டுக்கல் செய்தியாளர் முருகன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். முருகன், சொல்லுங்க, கொடைக்கானலில் மூன்றாவது நாளாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கும் நிலையில் இது குறித்து வாகன ஓட்டிகள் என்ன சொல்றாங்க? அவர்கள் சந்தித்து வரும் இன்னல்கள் என்ன? இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்க போக்குவரத்து காவல்துறையினர் எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன? இது பற்றிய விவரம்.
வணக்கம் உமா. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறையை கொண்டாடுவதற்கு கடந்த சில நாட்களாகவே பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் கொடைக்கானல் வருகை தந்துள்ளனர். இதன் காரணமாக பிரதான சாலைகள் மற்றும் சுற்றுலா தலங்கள் செல்லக்கூடிய சாலைகளில் தற்போது கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து நெரிசலானது சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக ஏற்பட்ட நிலையில் சுற்றுலா பயணிகள் தங்கள் குடும்பத்தினருடனும் குழந்தைகள், பெண்கள் மற்றும் வயதானவர்கள் சாலையிலே காத்திருக்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் குறித்த நேரத்தில் சுற்றுலா தலங்களுக்கு செல்ல முடியாத நிலையில் சுற்றுலா பயணிகள் சாலையில் இருந்து நடந்து சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் சூழலும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் தொடர் விடுமுறை நாட்களில் கூடுதல் காவல் துறையினரை பணி நியமனம் செய்தால் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்று சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் சுற்றுலா தலங்களின் நுழைவு கட்டணத்தை இணைய வலைதளம் மூலம் பெறப்படுவதால் அப்பகுதியில் போதிய நெட்வொர்க் இல்லாத காரணத்தால் சுற்றுலா பயணிகள் சாலையில் காத்திருக்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் இணைய வழி மூலம் வசூலிக்கப்படும் நுழைவு கட்டணமானது முறையான நெட்வொர்க் இருக்கும் இடத்தில் சோதனை சாவடி அமைத்து நுழைவு கட்டணம் பெற்றால் போக்குவரத்து நெரிசல் குறையும் என்று கூறப்படுகிறது. உமா,
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி முருகன்.